மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அன்னையின் ஜெபமாலையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். யாருன்னு பார்க்குறீங்களா? லூர்து மாதா. லூர்து அன்னையின் ஜெபமாலையை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே லூர்து மாதா ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிடிக்கிறதுங்கிறத விட அவங்க வந்து ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தவர்கள். மாதாக்கு வந்து எப்போவுமே பெரியவங்க, வசதியானவர்கள், பதவியில் இருக்கிறவங்க தான் பிடிக்குமோன்னு நிறைய பேர் கேள்விகள் இருக்கு. இல்லை, தாழ்மையானவர்கள், ஏழ்மையாக இருக்கிறவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள் எல்லாரையுமே அந்த அம்மா அவர்களுடைய திருக்காட்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. அவருடைய ஷேராக காட்சியாளர்களாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படிதான் இன்றைக்கு நம்ம வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச லூர்து அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த லூர்து அன்னை எப்படின்னா, பிரான்ஸில் லூர்துங்கிற ஒரு நகரத்தில் காட்சி கொடுத்தனால லூர்து அன்னை என்று அழைக்கப்படுகிறார்கள். பெர்னதத்துன்னு ஒரு சிறு பிள்ளைக்கு, 14 வயது உள்ள ஒரு சிறுமிக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு யாருன்னா ஒரு காசு நோய் உள்ள, அதனால ஒரு 4 எட்டு கூட எடுத்து வைக்க முடியாத ஒரு வீசிங் உள்ள ஒரு பெண், ஒரு சின்ன பிள்ளை தான் பெர்னதத். அவங்க வந்து படிப்பு அறிவில்லை, அவ்வளோவா படிப்பறிவில்லை, பயந்த சுவாதம், உடல்நிலை இல்லாதனால எதற்குமே முன்னாடி போக மாட்டாங்க. ஆனால் அந்த அம்மா பாருங்க, அந்த பிள்ளைய வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு தடவை நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு மலைப்பகுதி போகும்போது மாதா காட்சி கொடுக்குறாங்க, லூர்து அன்னை காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில தான் நானே அமல உற்பவம், I am the immaculate conception அப்படின்னு சொல்லி லூர்து மாதா தான் முத முத பெர்னதம்மாக்கு சொல்றாங்க, நானே அமல உற்பவம். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, நீ இங்க கிட்ட வா அப்படின்றாங்க. அந்த பொண்ணு சொல்றது ரொம்ப குளிர், என்னால ரொம்ப நேரம் நடக்க முடியாதுன்னு. அந்த அம்மா சொல்றாங்க, நான் சொல்றேன் நீ கிட்ட வானோன்னு. அந்த பொண்ணு ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, யாருன்னே தெரியல அப்படின்னு நடந்து போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாறையும் கிரையுமா இருக்கு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, உன்னுடைய மிதியடிகளை செருப்பை நீ கழட்டி வச்சுட்டு வான்றாங்க. இந்த பொண்ணு சொல்லுது, ரொம்ப குளிரு, நான் சாக்ஸு ஷூ எல்லாம் கழட்டினா என்னால் நடக்க முடியாது, எனக்கு மூச்சு வாங்கும், எனக்கு வீசிங் இருக்குன்றாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நீ கழட்டி வச்சுட்டு வா நான் சொல்றேன்னொன்னே அந்த அம்மா வந்து அந்த சின்ன பொண்ணு வந்து செருப்பை கழட்டி வச்சுட்டு போறாங்க. போனோன்னே ஒரு குச்சி எடுத்து இந்த இடத்த தட்டுங்கிறாங்க. தட்டினோடனேயே அந்த இடத்துல ஒரு நீரூற்று வருது. இன்றைக்கு இன்னும் அந்த நீரூற்று என்ன ஸ்பெஷல்னா, அந்த தீர்த்தம் யாரெல்லாம் அந்த தீர்த்தத்துல போய் குளிக்கிறாங்களோ குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன வியாதிகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த தீர்த்தத்துக்கு உண்டு. அதே போல அந்த சிறுமிக்கு தான் மாதா வந்து மிகவும் இரக்கமுள்ள தாயை ஜெபமாலையை சொன்னாங்க, ஜெபத்தை சொன்னாங்க. இந்த ஜெபமாலையை எல்லாருமே ஜெபிங்கன்னு சொல்லி இந்த லூர்து மாதா ஜெபமாலையை அந்த பெர்னதத் அம்மாக்கு வந்து கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம இதில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொடுத்த அந்த தீர்த்தம் இந்த ஜெபமாலையில் மாதாவோட இதில் இருக்குது. அந்த லூர்து மாதாவுடைய அந்த எந்த இடத்துல அந்த குகைக்கு காட்சி கொடுத்தாங்களோ அந்த குகையோட இதுதான் அந்த ஜெபமாலை. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே தான் ஜெபமாலை ஜெபிக்கும் போது முதல் முதல்ல வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபிக்கும் முறை வந்தது. அதனால இன்னும் பார்த்தீங்கன்னா லூர்து நகர் பிரான்ஸில் தான் மெழுகுதிரி ஏற்றி எல்லாரும் வேண்டுதல் செலுத்தி நம்ம ஜெபிக்கிற முறை இன்னும் இருக்குது. இந்த மாதிரி லூர்து மாதா பல அற்புதங்களையும் அரும் செயல்களையும் நோயுற்றவர்களையும் குணப்படுத்த வல்லவர்கள். இந்த பெர்னதத்தம்மாவே வந்து வீசிங் காச நோயின் நோயாளி. ஆனால் அவங்க தான் இந்த சளி, வீசிங் அந்த மாதிரி இதுக்கு பாதுகாவலர் யார் அந்த நோய்க்குன்னா பெர்னதத்தம்மா. அதே மாதிரி அந்த லூர்து மாதா தந்த தீர்த்தத்தை யாரெல்லாம் விசுவாசத்தோட குடிக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் எல்லா உடல் உபாதைகளும் நீங்கி சௌக்கியமா ஆகிறதுங்கிறது தான் இது. அதனால நம்ம வந்து அந்த லூர்து மாதா தான் வந்து முதல் திருக்காட்சி, நம்மளை குணப்படுத்துகிற வல்லமையுள்ள அன்னை. புனித லூர்து மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Our Lady of Lourdes, please pray for us. புனித லூர்து அன்னையே எங்களுக்காக பரிந்து பேசும். புனித பெர்னதத்தம்மாவே எங்களை தொற்று நோய்களிலிருந்தும் காச நோயிலிருந்தும் சளியிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். புனித பெர்னதத்தம்மாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Our Lady of Lourdes, pray for us. மரியே வாழ்க.